என்ன பண்ற? பூனை கூட தூங்குறியா? டேய் பூனை குட்டிடா, நீ நீ பாய்டா.
அது அது பொம்பளை பிள்ளையோட ஆள் வச்சு.
<laughs>
மண்ண
அவன்கிட்ட கொடுத்துரு பூனைய. அவன் பாவம், அவனோட பூனை விட்டுரு. அவன் படுத்திருக்கத பாரு கட்டிலுக்கடியில போய். இங்க பாரு, இந்த பூனையை தொங்க விட்டுருக்கான். விட்டுடா, அவன் ஃப்ரெண்டுகிட்ட போகுதுடா, விடுறா. ஏன்டா அப்படி கொடுமைப்படுத்துற பூனைய? யாரோட பூனை ஜுவி? யாரோட பூனை அது? ஆ? ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? அண்ணாட்ட பேசிட்டு இருக்கியா? யார் அண்ணா? நீயா பூனையா? யார் அண்ணே? நீதான் அண்ணனா? அங்க பாரு, I love you சொல்லு பூனைக்கு. சொல்லு, அழகா சொல்லு, சத்தமா சொல்லு. பாரு, உன்னை பார்த்து பயக்குது பாரு, ஓடுது பாரு. உன்னை தொடாத விடாது, உன்னை தொட விட மாட்டேங்குது பாரு. நீ மெதுவா வா, சோபால முட்டிக்காத, படுத்துக்கிட்டே போ. ஒரு பாட்டு பாடு பூனைக்கு. பூனை பூனை வா வா வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா சொல்லுவா.